சின்ன திரை சீரியல்களுக்கு எப்போதுமே தனி மவுசு உண்டு. சினிமாவுக்கே டஃப் கொடுக்கும் அளவுக்கு விறுவிறுப்பான திரைக்கதை உடன் உள்ளதால் சீரியல்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கிறது. வருகிற புது புது படங்கள் மக்களுக்கு பொழுதுபோக்காக இருக்கிறதோ இல்லையோ, சீரியல் தான் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கும் மக்களின் பொழுதுபோக்காக ஆக்கிரமித்து வருகிறது. சின்ன திரை ரசிகர்களை திங்கள் முதல் சனி வரை, காலை முதல் இரவு வரை முழுக்க முழுக்க ஆக்கிரமித்துள்ளது சீரியல்கள் மட்டுமே. வீட்டின் வரவேற்பறைக்கு வந்து குதூகலப்படுத்தும் இந்த சீரியல்கள் ரசிகர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றுள்ளது என்பதன் அளவுகோலாக டிஆர்பி ரேட்டிங் விளங்குகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு வாரத்தின் முடிவிலும் அந்த வாரம் எந்தெந்த சீரியல்கள் என்னென்ன ரேட்டிங் பெற்றுள்ளது என்பதையும், எந்த சீரியல் எந்த தொலைக்காட்சி சேனலில் முன்னிலை வகிக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் vijay டிவி, சன் டிவி மற்றும் ஜீ தமிழ் என்று மூன்று சேனல்கள் புது புது நாடகங்களை கொண்டு வந்தாலும் சன் டிவிக்கு ஈடாக எந்த ஒரு சேனலும் வருவதில்லை. முக்கியமாக சன் டிவிக்கு அடுத்தபடியாக இருக்கும் vijay டிவி சேனல் எவ்வளவுதான் போராடினாலும் சன் டிவி கிட்ட நெருங்க முடியாத அளவிற்கு தவித்து வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் புதுசாக வந்த மல்லி சீரியல் கடந்த வாரம் போல இந்த வாரமும் ஆறாவது இடத்தை பிடித்திருக்கிறது. டிஆர்பி ரேட்டிங்கில் 6.88 புள்ளிகளை பெற்று அதே இடத்தை தக்க வைத்துள்ளது. வெண்பா அம்மாவின் பாசத்திற்கு ஏங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் மொத்த பாசத்தையும் காட்டும் வகையில் மல்லி vijay வீட்டுக்கு வந்திருக்கிறார். அந்த வகையில் மல்லி தன்னுடைய அம்மாவாக ஏற்றுக்கொண்டு vijay கல்யாணம் பண்ண சொல்லி வெண்பா சொல்கிறார். அதற்கு மல்லியும் சம்மதம் கொடுத்த நிலையில் இவர்களுடைய திருமண வாழ்க்கை நோக்கி அடுத்த கட்ட காட்சிகள் நடைபெற இருக்கிறது. இதனை அடுத்து கடந்த வாரம் நான்காவது இடத்தில் இருந்த vijay டிவி சீரியலான சிறகடிக்கும் ஆசை சீரியல் இந்த வாரம் 7.71 புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்திற்கு போய்விட்டது. அதற்கு காரணம் ரோகிணி பற்றிய விஷயம் எதுவும் தெரியாமல் முத்து மற்றும் மீனாவை டம்மியாக காட்டி போரடிக்க வைப்பதால் சற்று பின்தங்கிவிட்டது. அடுத்ததாக கடந்த வாரம் இரண்டாவது இடத்தை பிடித்த புத்தம் புது சீரியலான மருமகள் 7.85 புள்ளிகளை பெற்று இந்த வாரம் நான்காவது இடத்திற்கு வந்திருக்கிறது. ஆதிரையை கொடுமைப்படுத்தும் சித்தியிடம் இருந்து காப்பாற்றும் கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி கவலைப்படும் ஒரு யதார்த்தமான தந்தையின் பாசத்தை வைத்து கதை நகர்கிறது. இதனையடுத்து கடந்த சில மாதங்களாக நான்காவது இடத்தில் இருந்த வானத்தை போல சீரியல் 7.89 புள்ளிகளை பெற்று தற்போது மூன்றாவது இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. பாசமாக அண்ணன் தங்கையாக இருக்கும் சின்ராஸ் மற்றும் துளசி ஒருவரை ஒருவர் பார்க்காமல் பிரிந்து கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். ஆனாலும் இதில் பொன்னி செய்த வேலைகள் எப்பொழுது வெளிவரும் என்பதை பார்க்க ஆவலாக கதை போய்கொண்டிருக்கிறது. அடுத்ததாக சீரியல் தொடங்கி முதல் வாரத்திலிருந்து கடந்த வாரம் வரை முதல் இடத்தை கெட்டியாக பிடித்த சிங்கப்பெண்ணே சீரியல் இந்த வாரம் 8.74 புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்திற்கு போய்விட்டது. இதற்கு காரணம் ஆனந்தியிடம் அன்புதான் அரக்கன் என்ற உண்மையை சொல்லாமல் இழுத்தடிக்கும் விதமாக புது புது பிரச்சனையில் ஆனந்தி சிக்கி தவிக்கும் விதமாக கதை நகர்வதால் சற்றுக்கு பின்னுக்கு போய்விட்டது. இதனைத் தொடர்ந்து வழக்கத்துக்கு மாறாக இரண்டாவது இடத்தில் இருந்த கயல் சீரியல் தற்போது முதல் இடத்தை பிடித்திருக்கிறது. அந்த வகையில் டிஆர்பி ரேட்டிங் 8.80 புள்ளிகளை பெற்று கயல் மாஸ் காட்டியிருக்கிறார். அதற்கு காரணம் கயல் மற்றும் எழிலின் நிச்சயதார்த்தம் முடிந்த நிலையில் அடுத்த கட்ட கல்யாண வேலையை நடக்கப் போகிறது. ஆனால் இந்த சூழ்நிலையில் எழிலின் அம்மா சிவசங்கரி தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம். கயலையும் கடத்தி வைத்திருக்கிறார் என்ற உண்மை தெரிந்ததால் பரபரப்பாக கதை போய்க் கொண்டிருக்கிறது.